தமிழ் சினிமாவிலையும் தமிழ்நாட்டின் அரசியல்லையும் தவிர்க்க முடியாத ஆளுமை vijayakanth. எந்த பின்புலமும் இல்லாமல் சினிமாவுக்கு வந்து சாதிச்ச ஹீரோக்கள் பற்றி பேசுகிறப்போ அஜித்தை தான் அதிகமாக சொல்லுவாங்க. ஆனால் vijayakanthும் எந்த பின்புலமும் இல்லாமல் வெறும் ஆசையோடையும் கனவோடையும் மட்டுமே சென்னைக்கு வந்து ஜெயிச்சவர்ன்றது இன்னைக்கு தலைமுறையில் இருக்க பலருக்கு தெரியாது. மதுரை மண் நமக்கு கொடுத்த மகா கலைஞன். ஒரு விழா மேடையில் சிறந்த கலைஞர்கள் இருக்கக்கூடிய இடத்துல என்ன கலைஞன்னு சொல்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன்னு அவரே சொல்லியிருக்காரு. ஆனால் அவரே மறுத்தாலும் அவரை மாமனிதன்னு சொல்கிறத நம்மால் தவிர்க்க முடியாது. காரணம், அவர் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி, அந்த வாழ்விற்கு சாட்சியாக திரண்டு நிற்கிற மக்கள் கூட்டம் அப்படி. அவரை பொதுவெளியில் பார்த்தவர்களாக இருக்கட்டும், இல்லை கூடவே இருந்து ரசித்தவங்களா இருக்கட்டும், அவருக்கு கோபம் வந்தால் அவ்வளோதான் எப்போவுமே சொல்லுவாங்க. அப்படி vijayakanth கோபப்பட்ட பல சம்பவங்களை அவர் கூட நடித்தவர்கள், படம் இயக்கியவர்கள்னு பல ஆண்டுகளாக கூடவே பயணித்த பலர் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அப்படி மறைந்த இயக்குனர் மனோபாலா vijayakanth கோபப்பட்ட போது கூடவே இருந்து தான் பார்த்த தன்னுடைய அனுபவத்தை அவரோட சொந்த யூடியூப் சேனலில் ஒரு வீடியோவாக பகிர்ந்திருக்காரு. சினிமா ஆசை அதிகமானதுனால பத்து வயசோட படிப்பை நிறுத்திட்டு மதுரையிலிருந்து சென்னைக்கு கிளம்பி வந்துட்டார் vijayakanth. அப்படி அவர் சினிமா மேலே வச்சிருந்த ஆசை கடைசி வரைக்கும் மாறவே இல்லை. எப்போ ஷூட்டிங்னாலும் ரெடியாக இருப்பார். இருபத்தி நாலு மணி நேரத்தை தாண்டி முப்பது மணி நேரம் கூட ஷூட்டிங் நடந்தாலும் கொஞ்சமும் டயர்டாகாமல் ஷூட்டிங் பண்ணுவார். அப்படிப்பட்ட ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதாச்சும் தடை வந்தால் vijayakanth எவ்வளோ கோவப்படுவார்னு கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு கோபத்தை கூடவே இருந்து பார்த்தவர் மனோபாலா. vijayakanth எப்போவுமே தான் கடந்து வந்த பாதையை மறக்காதவர். தன்னோட நண்பர்களையும் தன் கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன நடிகர்களையும் வளர்த்து விட்டவர். அப்படி தன்னுடைய நண்பர் ராவுத்தரை தயாரிப்பாளராக முன்னிறுத்தி ராவுத்தர் ஃபிலிம்ஸை தொடங்கி அதில் பல படங்களை தயாரித்தவர். குறிப்பாக பல புதிய இயக்குநர்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கார். ராவுத்தர் ஃபிலிம்ஸ் ஆரம்பித்து புலன் விசாரணை உள்ளிட்ட பல படங்களை தயாரித்தாங்க. அந்த நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட பல படங்கள் பெரிய வெற்றியை பார்த்தது. குறிப்பாக நல்ல லாபத்தை சம்பாதிச்சது. அந்த சமயத்தில் ரஜினி கமலுக்கு இணையாக vijayakanthும் பெரிய ஹீரோவாக வளர்ந்து நின்னார். அந்த சமயத்தில் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு vijayakanth கிட்ட ஷூட்டிங்கான டேட்ஸே இல்லை. இந்த சூழ்நிலையில ராவுத்தர் ஃபிலிம்ஸ் பேனர்ல அஞ்சு படங்களை தயாரிக்க முடிவு பண்ணாங்க. அதுல ஒரு படத்தை மனோபாலாவை கூப்பிட்டு டைரக்ட் பண்ணவும் சொன்னாங்க. அப்போ vijayakanth கிட்ட டேட்ஸே இல்லாததால வேற நடிகர்களை வச்சு பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. மனோபாலாவும் அவரோட நண்பர் பி எஸ் மாதவன் கூட சேர்ந்து சவப்பெட்டி செய்கிற கிறிஸ்துவ ஹீரோ, அவரோட தாய், இப்படி சில முக்கியமான கதாபாத்திரங்களை வச்சு ஒரு காதலை சேர்த்து வைக்கிற மாதிரியான ஒரு மென்மையான கதையை ரெடி பண்ணியிருந்தார். இந்த கதையில மம்முட்டி நடிச்சா நல்லா இருக்கும்னு மனோபாலா சொல்ல, அவருக்கும் அவர் நண்பர் மாதவனுக்கும் ட்ரெயின் டிக்கெட் போட்டு கொடுத்து மம்முட்டியை பார்க்க அனுப்பி வச்சிருக்காரு ராவுத்தர். மம்முட்டியை சந்திச்சு கதை சொல்லி மம்முட்டியும் நடிக்க ஓகே சொல்லிட்டாரு. படத்துக்கான மற்ற வேலைகளும் ஆரம்பமாகிருச்சு. ஆனா திடீர்னு மனோபாலாவை கூப்பிட்ட ராவுத்தர், vijayakanthே இந்த கதையில நடிக்கட்டும், அவர்கிட்ட நான் டேட் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இந்த கதை vijayakanthுக்கு ஒத்து வருமானு மனோபாலா தயங்கியிருக்காரு. கொஞ்சம் மாற்றங்கள் செஞ்சுக்கலாம்னு சொல்ல மனோபாலாவும் vijayakanth நடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சு படத்தோட ஷூட்டிங் நாகர்கோவிலில் நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஷூட்டிங் நடந்த இடத்துல ஒரு ஆறு இருக்கு. ஆத்துக்கு ஒரு பக்கம் கிறிஸ்தவர்களும் இன்னொரு பக்கம் குறிப்பிட்ட சமுதாயத்தினரும் இருந்திருக்காங்க. ஷூட்டிங் நடந்ததோ ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தோட இடத்துல. இதை பார்த்த கிறிஸ்தவர்கள் எங்கள் சம்மந்தப்பட்ட கதையை நீங்க எப்படி அங்க எடுக்கலான்னு கேட்டிருக்காங்க. எங்க இடத்துல ஷூட்டிங் பண்றவங்கள பத்திரமா நாங்க அனுப்பி வைப்போம்னு அவங்க பதில் சொன்னதோட இங்க நடக்கிற ஷூட்டிங்கை கேட்க நீங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. இதனால ரெண்டு தரப்பினருக்கும் இடையில வெறும் பேச்சா தொடங்கிய விஷயம் பெரிய சண்டையா மாறி கை கலப்பு உருவாகிற இடத்துக்கு போயிருச்சு. நிலைமை கைமீறி போறதை உணர்ந்த vijayakanth கார்ல இருந்தபடியே ரெண்டு தரப்பையும் சமாதானம் பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா அவங்க சமாதானம் ஆகவே இல்லை. கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்த vijayakanth ஒரு கட்டத்துக்கு மேல பயங்கரமா கோபம் ஆயிட்டாரு. ரெண்டு தரப்புலையும் மாறி மாறி கத்திக்கிட்டு இருந்த அந்த கூட்டத்துக்கு மத்தியில கார்ல இருந்து இறங்கின vijayakanth வேட்டியை மடிச்சு கட்டின வேகத்தோட, டேய் நான் பேசிக்கிட்டு இருக்கையில நீங்க பாட்டு கத்திக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்னு கோபமா கத்தியிருக்காரு. vijayakanthோட கோபத்தை பார்த்த அந்த கூட்டம் அப்படியே மிரண்டு மொத்தமா அமைதியாகிட்டாங்க. ஒரு ஒத்துமையே இல்லாம இப்படி சண்டை போட்டுக்கிறீங்களே, இப்படி ஒத்துமை இல்லாத இடத்துல ஷூட்டிங் பண்ணணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லைன்னு கோபமா சொன்ன vijayakanth படத்தோட ஷூட்டிங்கை சென்னைக்கு மாத்திட்டாரு. அப்படி ஷூட்டிங் முடிச்சு வெளியான படம் தான் மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும்னு vijayakanthஐ வச்சு மனோபாலா இயக்குன படம். vijayakanthோடனான தன் அனுபவங்களை பகிர்ந்துகிட்ட மனோபாலா அவர் கோவப்பட்டதை தான் கூடவே இருந்து பார்த்த இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு பேசியிருந்தார்.